நடிகை விஜய் அவர்களோட போட்டோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதுல அவங்க சாய்பாபா கோயில்ல நிக்கிற மாதிரி ஒரு பிக் தான். ஸோ அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் விஜய் ஒரு பக்கம் ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப பிஸியா இருந்தாலும் அரசியல்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. கோட் படப்பிடிப்பு ரொம்பவே தீவிரமா போயிட்டு இருக்கு. கடந்த வாரம் தான் துபாய்க்கு போயிருந்தாரு. அங்கதான் ஷூட்டிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் ஒரு சில நாட்கள்ல ஷூட்டிங்ஸ் வந்து பண்ணாம இருந்திருக்காங்க. ஸோ ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துபாயில உள்ள சாய்பாபா கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சிருந்திருக்காங்க. அந்த ஒரு புகைப்படம் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தமிழக வெற்றி கழக கட்சியோட பொதுச் செயலாளராக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்க நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல இதை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. ஷேர் பண்ண பத்து நிமிஷத்துலயே பயங்கரமா அந்த பிக் வந்து ஷேர் ஆயிருந்திருக்கு. ரசிகர்களுக்கு மத்தியில பேசு பொருளாவே மாறி இருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்து பலருமே சில கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கிற போறாங்களா, இல்ல இந்துவா மாறிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் பார்த்த உடனே விஜய் ஒருவேளை அந்த படத்தை நீக்க சொன்னாரா என்னன்னு தெரியல. சோ கொஞ்ச நேரத்திலே அந்த படமும் நீக்கப்பட்டுச்சு. இதுதான் காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.